வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற சின்ன தோட்டங்க. நான் ஏற்கனவே தோட்டம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எதுக்காக தோட்டத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, பாருங்கள், இவங்களுக்காக தான். பாருங்கள், புளிச்சக்கீரை பார்த்தீங்களா, சாஞ்சி கீழே மண்ணில் கிடக்குறாங்க. அதனால தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தன்னால் உடஞ்சி விழுந்துட்டாங்க. ரொம்ப ஹைட்டாக போய் காற்று, பலமான காற்றும் நேற்று மழையுமா இருந்தது. செம்ம காற்று மழை நேற்று எங்கள் ஊரில். அதனால் நின்றுட்டு இருந்தவங்க எல்லாருமே சாஞ்சிட்டாங்க. ரொம்ப ஹைட்டாக இருந்தவங்க எல்லாம் சாய்ச்சி விட்டுட்டாங்க காற்று வந்து. அதனால் இப்போ இதை வந்து வெட்டி எடுத்துடலாம். கீழே வரைக்கும் அப்படியே சாஞ்சி மண்ணோட மண்ணாக இருக்குது. இனி அடுத்த மழை எப்போ வரப்போகுதுன்னு தெரில. இன்றைக்கி அதுக்குள்ளே நம்ம வந்து பறித்து எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்துட்டோம். இதை கையில் வந்து எடுக்க முடியாதுங்க. இதில் நிறையா சொனப்பு இருக்கும், பார்த்தீங்களாவே தெரியும், முள் இருக்கும். அதை பறிக்கிறதுக்குள்ளே படாத பாடு படணும். கீரையை நீங்கள் இப்போ அந்த கீரையை வாங்கி எப்படி தான் அந்த வேலை செய்கிறவங்களாம், காட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே இந்த எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வராங்கன்னு தெரில. புளிச்சக்கீரையெல்லாம் ரொம்ப பார்த்து எடுத்துக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து சொனப்பு இருக்குது, முள் இருக்குது. சொனப்பு இல்லாத கீரையும் இருக்குது, முள் இல்லாத கீரையும் இருக்குது. இதுதாங்க எங்களுடைய தோட்டம். இதில் வந்து என்னென்ன செடி வச்சுருக்கோன்னா, பெரண்டை வச்சுருக்கோம், கருவேப்பிலை வச்சுருக்கோம், மருதாணி இருக்குது. பாருங்கள், மருதாணி எனக்கு ரொம்ப மருதாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி கையில் வச்சுக்குவேன். நெயில் பாலிஷே போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. நெயிலில் வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதனால் மருதாணி, அப்புறம் வந்து செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதனால செம்பருத்தி பூ. இது வந்து கற்பூரவள்ளி, சளிக்கு நல்லது. இந்த மாதிரி எல்லாமே எனக்கு வந்து அதாவது எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது இதெல்லாமே. துளசி, அப்புறம் வந்து தன்னால் மஞ்சள் பாருங்கள், மஞ்சள் இருக்குது. அப்புறம் வந்து கொய்யா மரம் இருக்குது. சுண்டக்காய் செடி பாருங்கள், சாஞ்சி போய் இருக்குது. அது காய் இருந்ததுன்னா விட்டுருவேன், இல்லைன்னா வெட்டி விட்டுறணும். ஏன்னா அடுத்த செடியை போய் பாதிக்குது. அதனால் பாருங்கள், இதை வந்து புளிச்சக்கீரையை வந்து வெட்டிட்டேன். இதை வெட்டி நகர்த்திட்டு போனோம், எடுக்க முடியல. கையில் அப்படியே ஃபுல்லாக எல்லா பக்கமும் இருக்குது சொனப்பு. எந்த பக்கம் பார்த்தாலும் குத்த ஆரம்பிக்குது. எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுக்கிறது, இன்னொரு கையில் வந்து எடுக்கிறதுனால, நானே தனியாக எடுக்கிறதுனால எனக்கு வந்து எடுத்துகிட்டு போக முடியல. ஏன்னா எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. அதனால நான் மட்டும்தான் சும்மா அப்படியே வந்து க்ளீன் பண்ணி, எனக்கு என்னுடைய டைம் பாஸே இந்த தோட்டத்தில் தாங்க. அப்படியே வீட்டில் இருக்கிற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த டைம் பாஸே இந்த செடி க்ளீன் பண்ணுறது, எடுத்து வைக்கிறது, பராமரிக்கிறது, அப்புறம் அதில் என்ன செடி முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணுறது தாங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேங்க. பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு. இதுக்கு முன்னே பார்த்தீங்களா செடியை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருந்தது இந்த இடமே.
அப்படியே ஃபுல்லாக எதையுமே இருக்குதா இல்லையான்னு தெரியாது கீழே. ஏன்னா நிறையா அப்படியே செடிங்க கும்பலாக இருந்ததுன்னா அந்த இடத்துல ஏதாவது பூச்சிங்க வந்து உட்கார்றது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வெளிச்சமாக விட்டு வச்சிங்கன்னா அதில் வந்து எதையுமே உட்காராது. ஏன்னா அந்த இடத்துல வந்து வெளிச்சமாக வெயில் படும் போது இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த இடத்துல எதுவும் இருக்காது. அதனால தான் நான் எப்போவுமே களைச்செடி எல்லாத்தையும் அதிகமாக க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பிடுங்கி பிடுங்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது பார்த்திங்கன்னா மாங்காய் மரத்தையே அப்படியே ஃபுல்லாக அந்த மாமரம் வந்துக்கிட்டு இருக்குது. அதை ஃபுல்லாக சாய்ச்சி விட்டுருச்சு. நானும் நிப்பாட்டி வைக்கிறேன், அது இந்த பக்கமே சாஞ்சி சாஞ்சி வருது. இப்போ அடுத்தது மறுபடியும் மழை பெஞ்சிச்சுன்னா அது சாஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் சும்மா ஒரு கயிறு போட்டு சும்மா பாருங்கள், சப்போர்ட்டுக்கு சின்னதாக ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சுட்டேன். பக்கத்தில் வேலி இருக்குது, அந்த வேலியில் சும்மா அப்படியே சப்போர்ட்டு கட்டி வச்சுருக்கேன். சும்மா டெம்பரவரிக்கு கட்டி வச்சுருக்கேன், ஒரு நல்ல கயிறாக போட்டு அதுக்கப்புறம் கட்டிக்கலாம் பொறுமையாக. இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா இன்னும் புளிச்சக்கீரை போய் க்ளீன் பண்ணணும், அதுக்குள்ளே போடாத போட போடணும். பாருங்கள், மாமரம் இருக்குது, இப்போ மாதுளம் செடி இருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லாமே தன்னால் முளைச்சதுங்க. சோத்து கத்தாழை, இது சோத்து கத்தாழை வந்து எங்கள் பக்கத்தில் என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கி நட்டு வச்சேன். எலுமிச்சம்பழம் வந்து தன்னால் முளைச்சி வந்தது. வெத்தலையும் வெத்தலை கொடி பையன் கொண்டு வந்து நட்டு வச்சான். மருதாணியும் குச்சியை உடச்சி நட்டு வச்சது. மற்ற செடி இது கருணக்கிழங்கு நட்டு வச்சுருக்கோம், அது வரவே மாட்டேங்குது, செத்து போகுது, வருது, வரமாட்டேங்குது. இது வந்து சுண்டக்காய் தன்னால் முளைச்சி வந்துட்டுருக்குது. சுண்டக்காய் செடி பூச்சி விழுந்துட்டுருதுன்னா கட் பண்ணி போட்டுருவேன், இல்லைன்னா மற்றபடி பிரச்சனை இல்லை. சுண்டக்காய் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். இதுதாங்க நம்மளுடைய சின்ன தோட்டம். நம்மளுடைய தோட்டத்தில் பிரண்டைக்கெல்லாம் அளவே கிடையாது. பிரண்டை எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். பாருங்கள், இது நம்மளுடைய செம்பருத்தி பூ செடி. இது வந்து ஒரு 3 இடத்துல வச்சுருக்கேன். எனக்கு வந்து செம்பருத்தி பூச்செடி ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச செடிங்க தாங்க எல்லாமே இங்கே இருக்கிறது. அதனால் எனக்கு வந்து நம்ம உடம்புக்கும் நல்லது, மருத்துவ குணமும் உள்ளது. அதே சமயம் இதை நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கிறதுக்கு நம்ம வீட்டிலே இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இடத்த க்ளீன் பண்ணி நாங்கள் செடி போட்டு வச்சுருக்கோம். அதாவது செடி போடலை, தன்னால் இயற்கையாக நிறையா முளைச்சது இதுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் வாசலில் கொண்டு வந்து போட்டுட்டேன். இதை இப்போ உக்காந்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னு தெரில. காற்றே இல்லைங்க, செம்ம வெக்காடாக இருக்குது, உக்கரமாக இருக்குது. அதனால் நான் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து போட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு கவரில் ஃபேன் காற்றுல இருக்க இருக்க நான் காஞ்சி போயிடும், இதுக்கு ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி ஆகிடும்ன்ட்டு ஒரு கவரில் பேக் பண்ணி வச்சுட்டேன். இன்னொரு கவர்லையும் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். எனக்கு வந்து தாராளமாக ஒரு 3-4 கட்டு பக்கம் கிடச்சிச்சுங்க. இதை தாராளமாக ஒரு 4 தடவை சமைக்கலாம். நீங்கள் எந்த டிஷ்ஷு வேணாலும் எப்படி வேணாலும் சமைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. அருமையான இந்த புளிச்சக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுன்றப்ப நம்ம எடுத்து போட்டு கடைஞ்சிக்கலாம். பார்த்தீங்களே தெரியும், புளிச்சக்கீரையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.